இந்த போட்டுக்கு சாண்ட்ரோ பாருங்கள். 2004, 29 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டுங்கண்ணே. ஓனர் 3, திண்டுக்கல் அட்ரஸில் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவ்ண்ணே. சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் கீ வந்துருங்கண்ணே. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ மட்டும் வராது. வண்டி பாருங்கள், கொஞ்சம் டிங்கர் வேலை தான் இருக்குண்ணே. மற்ற சீட்டு, போக்குவரத்து, டயர் 75% கண்டிஷன் வரும்ண்ணே. பார்த்துங்க. வண்டி லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பாட்டி 70 60 சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 60 ரூபாய்க்கு நடக்கும். வாங்க, முன்ன பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு கிடைக்கும். ஐடியாவில் கூப்பிடுங்க. லொக்கேஷன் கரூர் ப்ளஸ் கமிஷன். இந்த போட்டுக்கு சாண்ட்ரோ பாருங்கள். 2004, 29 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டுங்கண்ணே. ஓனர் 3, திண்டுக்கல் அட்ரஸில் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவ்ண்ணே. சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் கீ வந்துருங்கண்ணே. வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ மட்டும் வராது. வண்டி பாருங்கள், கொஞ்சம் டிங்கர் வேலை தான் இருக்குண்ணே. மற்ற சீட்டு, போக்குவரத்து, டயர் 75% கண்டிஷன் வரும்ண்ணே. பார்த்துங்க. வண்டி லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பாட்டி 70 60 சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு 60 ரூபாய்க்கு நடக்கும். வாங்க, முன்ன பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வியாபாரத்துக்கு கிடைக்கும். ஐடியாவில் கூப்பிடுங்க. Location Karur plus commission.